12ஆம் வகுப்பு மாணவர்களின் கவனத்திற்கு, உயிரினங்களில் நடைபெறும் பல்வேறு வகையான ஒருங்கிணைவு அல்லது கருவுறுதல். ஒருங்கிணைவு என்றாலும் கருவுறுதல் என்றாலும் ஒன்றுதான். சில சமயங்களில் உயிரினங்களில் நடைபெறும் பல்வேறு வகையான ஒருங்கிணைவு முறைகளை எழுதுக அல்லது கருவுறுதல் முறைகளை பற்றி விளக்கம் தருக அப்படி என்று 5 மதிப்பெண் மற்றும் 3 மதிப்பெண்ணில் கேட்கலாம். 3 மதிப்பெண்ணில் கேட்டால் இந்த 7இல் 3 மட்டும் 1 2 3 அல்லது 4 5 6 அல்லது ஏதேனும் 3 எழுதினால் போதுமானது. சில சமயங்களில் 5 மதிப்பெண் வினாக்களில் கேட்டால் 7இல் ஏதேனும் 5 எழுதினால் போதுமானது. எடுத்துக்காட்டாக சுய கருவுறுதல், ஒரே உயிரிலிருந்து உருவாகின்ற இனச்செல்கள் விந்துச்செல் மற்றும் அண்டச்செல் இணைந்து கருமுட்டை உருவாக்கும். எடுத்துக்காட்டாக ஆக்டினோஸ்போரியம் பாரமீசியம். இந்த எடுத்துக்காட்டில் இரண்டில் ஏதாவது ஒன்று எழுதினால் போதுமானது. ஒன்று ஆக்டினோஸ்போரியம் அல்லது பாரமீசியம். இப்போ சுய கருவுறுதல் முடிந்த பிறகு அடுத்து எளிமையாக நினைவில் வச்சுக்கிறது அயல் கருவுறுதல். அயல் கருவுறுதலில் இரு தனித்தனி பெற்றோர்கள், ஆண் பெண், இரு தனித்தனி பெற்றோர்களிடமிருந்து உருவாகின்ற இனச்செல்கள். இப்போ இனச்செல்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆண் இனச்செல்லாகிய விந்துச்செல்லும் பெண் இனச்செல்லாகிய அண்டச்செல்லும் இணைந்து கருமுட்டை. எடுத்துக்காட்டாக மனிதன். பெண்ணிடம் உருவாகக்கூடிய அண்டச்செல்லு ஆணிடம் உருவாகக்கூடிய விந்துச்செல் இணைந்து கருவுறுதல். அப்போ அது அயல் கருவுறுதலுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா முழுமை சேர்க்கை. சில சமயங்களில் முதிர்ந்த உயிரிகள் இனச்செல்களை உருவாக்காமல் அவ்வுயிரிகளே இனச்செல்கள் போன்று செயல்பட்டு ஒருங்கிணைந்து புதிய உயிரிகளை தோற்றுவிக்கிறது. எடுத்துக்காட்டாக ட்ரைகோநிம்ப். ஏன்னா முழு சேர்க்கை அப்படின்னு சொல்லும்போது ஒரு உயிரினத்திலிருந்து இனச்செல்கள் உருவாகாமல் அந்த ஒரு உயிரியே இனச்செல்கள் மாதிரி செயல்பட்டு இளம் உயிரிகளை உருவாக்குது. அதற்கு அடுத்ததாக இளம் செல் சேர்க்கை. நான்காவதாக இளம் செல் சேர்க்கை. இளம் சேய்கள் இனச்செல்கள் போன்று செயல்பட்டு, நீங்கள் அந்த தலைப்பு எழுதுனீங்கன்னாவே இந்த தலைப்பிலிருந்து தலைப்பை ஒட்டியே விடை எழுதலாம். இளம் செல் சேர்க்கை, இளம் சேய் செல்கள் இனச்செல்கள் போன்று செயல்பட்டு. நம்ம முழு சேர்க்கையில் என்னென்னு படித்தோம்? முதிர் உயிரிகள் இனச்செல்களை உருவாக்காமல் அவ்வுயிரி இனச்செல்கள் போன்று செயல்பட்டு. சில சமயங்களில் முதிர் உயிரிகள் இனச்செல்கள் போன்று செயல்பட்டு ஒன்றிணைந்து புதிய உயிரிகளை தோற்றுவித்தல் அப்படின்னு எழுதினாலும் முழுமை சேர்க்கைக்கு சரியான விடைதான். ஐந்தாவதாக மாறுபட்ட செல் சேர்க்கை. அமைப்பில் மாறுபட்ட இரு சிற்றினங்கள் ஒன்றிணையும் முறை. தென் இதுவே ஒத்த செல் சேர்க்கை அப்படின்னு 5ல் எழுதுனா போதுமானது. 5 மதிப்பெண்ணுக்கு ஃபஸ்ட்டு 5ஓ அல்லது 6, 7ல் ஏதாவது ஒன்றை இந்த மேல் குறிப்பிட்ட 1லிருந்து 5 வரை மறந்துருச்சு அப்படின்னா 6லேருந்து 6, 7 இதில் ஏதாவது ஒன்றை கூட எடுத்து எழுதலாம். எடுத்துக்காட்டாக பாருங்களேன், ஒத்த செல் சேர்க்கை அமைப்பிலும் செயலிலும் மாறுபட்ட செல் சேர்க்கை போது அமைப்பில் மாறுபட்ட இரு சிற்றினங்கள். இங்கே அமைப்பிலும் செயலிலும் ஒரே மாதிரியான இரு இனச்செல்கள். இரு இனச்செல்கள்னு நம்ம இங்கே குறிப்பிடுறது விந்து செல், அண்டச்செல். எடுத்துக்காட்டாக மோனோசிஸ்டிஸ். அதுக்கு அடுத்ததாக வேறுபட்ட செல் சேர்க்கை, முற்றிலும் வேறுபட்ட இரு இனச்செல்கள் ஒன்றிணையும் முறைக்கு பேர் வேறுபட்ட. எடுத்துக்காட்டாக எல்லா விதமான முதுகெலும்பிகள், எடுத்துக்காட்டாக விந்து செல்லினுடைய அமைப்பும் அண்டச்செல் அமைப்பும் ஒரே மாதிரி இருக்காது. நீளிழை போன்ற நகரும் தன்மை கொண்ட விந்து செல்லு, உருளை அமைப்பு கொண்டு நகரா தன்மை கொண்ட அண்டச்செல். அப்போ இரண்டும் வேறுபட்ட இரு இனச்செல்களாக இருக்கிறது. இவை ஒன்றிணைந்து சேய் உயிரிகளை உருவாக்கின்றன. அதனால் முதல் பாடத்தில் உயிரினங்களின் இனப்பெருக்கம், 12ஆம் வகுப்பு விலங்கியல் மற்றும் உயிரி விலங்கியலில் உயிரினங்களின் இனப்பெருக்கம் என்ற பாடத்திலிருந்து 5 மதிப்பெண் உயிரினங்களில் நடைபெறும் பல்வேறு வகையான ஒருங்கிணைவு அல்லது கருவுறுதல் முறைகளை பற்றி விளக்கம் தருக அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் ஏதேனும் 5 பாயிண்ட்டு எழுதுனா போதும். சில சமயங்களில் இதையே 3 மதிப்பெண்ணில் கேட்டாங்கன்னா 7 பாயிண்டில் ஏதேனும் 3 எழுதுனா போதுமானது.